கரிசல் வாசம், மண்ணின் மனமும் வாழ்வும். தர்மராஜ்யம் நம்ம கரிசல் காட்டு எழுத்தாளர் குஅழகிரிசாமி அவங்க எழுதின ஒரு அற்புதமான ஒரு சிறுகதை. இந்த கதை எப்படி அப்படின்னாக்கா, ஒரு கிராமம். அந்த ஊரில் வந்து ரங்கசாமி நாயக்கர்னு ஒரு முதலாளி பண்ணையார் ஒருத்தர் இருக்கார். அவர் மகன் வந்து நாராயணசாமி. அந்த ஊரில் அப்போ என்ன ஒரு காலகட்டம் அப்படின்னாக்கா, காடுகளில் வந்து கம்மங்கருது நல்லா விளைஞ்சிருக்குது. கம்மங்கருது பறக்க வேண்டிய காலம், சரியான பனிக்காலமும் கூட. பனினாக்கா எப்படி எப்பேற்பட்ட நம்ம ஊர் பக்கம் பனிக்காலம் எப்படி இருக்கும்? நல்லா பார்த்தீங்கன்னா வெளியில் வீட்டுக்கு வெளில எந்திரிச்சு வந்து அப்படியே காட்டுக்கு போகணும் அப்படின்னாக்கா வாய்க்கால் வரப்பில் நடந்து போகும்போது ரெண்டு பக்கமும் செடிகள் இடிகளை போகிறோம், ஏதோ தண்ணியை ஊற்றி வச்ச மணிக்க பனி இருக்கும். பனி காலில் விழுந்துச்சுன்னா அப்படியே ஜில்லுன்னு நடிக்கிறோம். அப்பேற்பட்ட ஒரு சரியான ஒரு பனிக்காலம். அந்த பனிக்காலத்தில் நல்லா இருபத்தஞ்சி வயசு இளவட்டமாறு கூட வந்துட்டு தைரியமாக போத்தாமல் வெளில வரமாட்டாங்க அப்படின்ற மாதிரி பனி அடிச்சிட்டு இருக்குது. இப்போ இந்த ரங்கசாமி நாயக்கர் மக நாராயணசாமி எப்படி அப்படின்னாக்கா, டவுனில் போய் நல்லா படிச்சுட்டு வந்த பையன். படிச்சுட்டுனாக்கா நல்லா ஆங்கிலமும் படிச்சிருக்கிறான், கிமு கிபின்னு வரலாறுகள் ஏகப்பட்ட விஷயங்களை வந்து படிச்சுட்டு வந்த பையன். அவனுக்கு கிராமத்துக்கு இப்போ தான் வந்திருக்கான், ஒரு பத்து மாதம் தான் ஆகுது ஊருக்கு வந்து. அவனுக்கு அந்த ஊர் சமாச்சாரங்கள் நிறைய விஷயங்கள் அவனுக்கு அவ்வளோவா பிடிபடாது. அப்படி ஒரு பையன். அவன் வந்து இந்த அகிம்சை, தீண்டாமை ஒழிப்பு இந்த மாதிரியெல்லாம் வந்து பேசிட்டு இந்த ஊரில் வந்துட்டு அரிஜன் தெருக்களுக்கெல்லாம் போய் தீண்டாமை ஒழிப்புலாம் பேசி அந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு முற்போக்கான பையன் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி ஒரு பையன். இப்போ அன்னைக்கு வந்து ஒரு நாள் தூங்கிட்டு இருக்கிறான். நல்லா நல்லா போர்வை ரெண்டு போர்வையை போட்டு இழுத்து பிடிச்சி வச்சு தூங்கிட்டு இருக்கிறான். சரியான பனி பெஞ்சிட்டு இருக்குது. அவன் எப்படின்னாக்கா நல்ல நாள்லேயே வந்து அவன் வந்து சீக்கிரம் எந்திரிக்க மாட்டான். பனி பெஞ்சானாக்கா அவன் ஒம்பது மணிக்கு எந்திரிப்பானா, பத்து மணிக்கு எந்திரிப்பானா, பன்னெண்டு மணிக்கு எந்திரிப்பானான்னு தெரியாது. அப்படி தூங்கிட்டு இருக்கான். வெளியில் டப்பு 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 நாங்கள் கதவை தட்டுறாரு. இவன் உள்ளே தூங்கி எழுந்துச்சு போகிற இழுத்து போகிற மாதிரியே இழுத்து வச்சுட்டு என்னய்யா அப்படின்னு கேட்கான். ஏ என்னல இன்னும் தூங்கிட்டு இருக்க நீ அப்படின்னா. என்ன இவ்வளோ சீக்கிரம் எழுப்பிட்டு? அன்னைக்கு பார்த்தோன்னாக்கா விடியறதுக்கு முன்னாடி இவர் வந்து எழுப்பி விட்டார். எதுக்கு எழுப்பியிருக்காருனாக்கா, எழுப்பி போய் நீ போய் கீழே தெருவில் போய் நம்ம சொல்லியாண்டி தேவர் இருப்பார், அவரையும் அவர் பொஞ்சாதியும் வந்து கம்மங்கிறது பறக்க சொல்லணும், போய் சொல்லிட்டு வா, ஆள் வரல அவங்க. ஏன்னா நேற்றே வந்து நான் இவன் சங்கரப்பனை சொன்னேன் நான், சங்கரை போய் சொல்லிட்டு வந்துட்டான். சொல்லிட்டு வந்துட்டு அவன் வந்து கோவில்பட்டி சினிமாவுக்கு போயிட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி இவனும் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வெளில வாரான். நல்லா போர்வையை தலையில் சுற்றிட்டு உடம்பு பூரா சுற்றிட்டு வெளில வாரான். வெளில வந்து காலை எடுத்து வைக்கிறான். வாசலில் அப்படியே தண்ணியாக கிடக்குது, பனி தண்ணியும் கிடக்குது, வாச தெளிச்ச தண்ணி இருக்கும். காலில் பட்டவொடனே அவனுக்கு அப்படியே ஜில்லுங்குது. உள்ள நடுக்கத்தோடு அப்படியே தெருவுலேயே நடந்து போகிறான்.
போனோன்னாக்கா அங்கே ஒரே கீழே தெருவுக்கு போயிட்டான். கீழே தெருவில் ஒரு சந்து, சின்ன சந்து. சந்துக்குள்ளே போனோன்னாக்கா அங்கே வடக்காமல் பார்த்த ஒரு குடிசை வீடு தான் தேவர் வீடு. இவன் வீட்டு பக்கத்தில் போய் வீட்டை அப்படியே பார்க்கான். வீட்டில் பார்த்தோன்னாக்கா மூணு பக்கமும் மண்ணு சோறு தான். ஒரு பக்கம் பார்த்தோன்னாக்கா பருத்தி மாறு படலை வந்து சாய்ச்சி வச்சுருக்காங்க. அந்த மாதிரி ஒரு வீடு. மேலே கூரை பார்த்தா நம்ம பனை ஓலை இருக்குல்ல, பனை ஓலை வந்து கூரையாக போட்டு வச்சுருக்காங்க. அந்த பனை ஓலை இருக்கிற லட்சணத்தை பார்த்தோன்னாக்கா அப்படி பிடிச்சானாக்கா கீழே மாவாக போயிடும் போலுக்க, மாவாக காற்றுல போயிடும் போலுக்க, அப்படி இருக்குது வீடு. அப்படியே உள்ளே கொஞ்சம் பார்த்தான். பார்த்தா என்ன, உள்ளே அப்படியே கொஞ்சம் போல் ஒரு சின்ன இடம், அவர் கதவுன்னு ஒரு பேருக்கு ஒரு சின்ன கதவு அப்படி இருக்குது. இவனுக்கு மனசு ரொம்ப சங்கடமாக போச்சு. என்ன நம்ம ஊரில் எப்படி ஆள் இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்கான். பார்த்தா தேவர் வந்து நம்ம சாக்கு வந்து சாக்கு மூட்டையை வச்சுட்டு தலைக்கு வந்து பழைய துணியெல்லாம் போட்டு தலைக்கு ஒன்று வச்சுட்டு காலுக்கு அதை மாதிரி ஒரு மூட்டையை வச்சுட்டு நம்ம கொங்காணி மலைக்கு கொங்காணி போடுவோம்ல அதை மாதிரி போட்டு சாக்கை இழுத்து போட்டு தூங்கிட்டு இருக்காரு. பக்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அவர் பொஞ்சாதி பொஞ்சாதி பாதி உடம்பு தரையில் க கிடக்குது, பாதி உடம்பு இந்த சாக்கில் கிடக்குது, அது தூங்கிட்டு இருக்குது. தூங்கி இவர் பார்க்குறாரு, பாவம் இப்படி தூங்குறாங்களே எப்படி எழுப்புறது அப்படின்னு சொல்லி பார்க்காரு. இந்த பையன் நாராயணசாமி அந்த மாதிரி யோசிச்சுட்டு இருக்காப்புல, இப்படி தூங்குற ஆளுகளை எப்படி நம்ம எழுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்ததும் பாவமாகவும் இருக்குது. அப்புறம் அந்த தேவர் கையை பார்க்குறாரு, அந்த பாட்டி கையும் பார்க்குறான். பார்த்தனாக்கா ச்சே இவ்வளோ மெலிஞ்சு போயிருக்கு கையை, இந்த கையை எவ்வளோ வேலை தான் நேற்று செஞ்சதோ, இப்படி ஒரு அலுப்பில் பணம் மாதிரி தூங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சரி, தூங்குற ஆளை நம்ம எழுப்பக்கூடாது, இவனுக்கு ஒரு சந்தோஷம், சரி தூங்கிட்டு இருக்க ஆளை நம்ம எழுப்பலை அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் வந்துடுறான். வெளில வந்து யோசிக்கிறாப்புல தேவரை பற்றி கொஞ்சம் தெரியும் அந்த பையனுக்கு. அவருக்கு என்ன அப்படின்னாக்கா கல்யாணம் ஆகி செஞ்சு ரெண்டு பொம்பளை பிள்ளைய அவருக்கு ரெண்டு பொம்பளை பிள்ளையும் கல்யாணம் பண்ணி அசலூர் போயிட்டார். பையன் இருந்தால் வீட்டோடு இருப்பான், ஏதாச்சும் செய்வான்னு ஒரு இது இருக்குது. ரெண்டு பொம்பளை பிள்ளையை கட்டி கொடுத்தாச்சு. இல்லை இப்போ ரெண்டு பேரும் மட்டும்தான் இருக்காங்க. இந்த ரெண்டு பேரும் அன்னன்னைக்கு வந்து எங்கேயாச்சும் போய் வேலை செஞ்சாதான் ஜீவனம், இல்லைன்னா இல்லை அவங்களுக்கு அந்த மாதிரியான ஒரு பொழப்பு பாவம். இப்போ இவன் நாராயணசாமி ஏதோ யோசிச்சுட்டு எழுப்பாமல் வீட்டுக்கு வந்துட்டான். வீட்டுக்கு வந்தானோ ஐயா கேட்காரு, ஏ என்னல போனால் என்னாச்சு அப்படின்னு கேட்காரு. இவன் அங்கே இருக்கிற கோலத்தை இருக்கிற நிலைமையை எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டு சொல்கிறான். சொன்னவொன்னு ஒரு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டார், கிறுக்கு பேல இருப்பான் போலையே, ஆ ஏட்டு சுரக்கா கறி கோதான்ற மாதிரி இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கான்னு நினச்சிட்டு பேசாமல் இருந்துட்டார். இருந்துட்டு சொன்னார், ஏன்னா அவன் தூங்குறானாக்கா நமக்கு வந்து பிஞ்சியில் கம்மங்கிறது பறக்க வேண்டியிருக்குல்ல, கம்மங்கிறது பறக்கலானாக்கா யாருக்கு நட்டம், நமக்கு தானே நட்டம் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பையன் நாராயணசாமி என்ன நினச்சிக்கா, சரி நமக்கு நட்டத்தை பற்றியே பேசுது, அவங்க அவங்க சங்கடத்தை பற்றி நம்ம என்னைக்கு யோசிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவன் பேசாமல் போயிடுறான்.
போன உடனே கொஞ்சம் நேரம் கழித்து அங்கே பார்த்தீங்கன்னா தேவர் வீட்டில் வந்து தேவர் எந்திரிச்சு பார்க்காரு, நல்லா விடிஞ்சிருச்சு, சூரியன் உதயமாகி நல்லா ரெண்டாவது வருஷத்துக்கு மேலே வந்துடுச்சு. வந்த உடனே டப்பனமே இருந்துச்சு பஞ்சாயத்து தட்டி எழுப்ப, என்ன இவ்வளோ விடிஞ்சிருச்சு எழுப்பாமல் இருக்க அப்படின்னு. நானும் உங்களை மாதிரி தான் தூங்கிட்டு இருக்கேன், நான் என்னத்தை நான் என்ன பண்ணுறது அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. இவருக்கு கோவம் தாறுமாறு கோவம் வருது. கோவம் சரி விடு, எங்கே பொடிப்பட்டை எங்கே அப்படின்னு சொல்லி பொடிப்பட்டையை தேடுறாரு பொடி போடுறதுக்கு. எல்லாம் பார்த்தா பொடிப்பட்டையை காணும். காண ஒன்று அந்த அம்மாட்ட அசகால் நீ இருக்கிற இடத்துல எப்படி ஒரு பொடிப்பட்டை கூட காணாமல் போயிடுது அப்படின்ற மாதிரி சொல்லி சத்தம் போடுறாரு. அந்த அம்மாவுக்கும் பாவம், உன்ன மாதிரி தானே நானும் வேலை செஞ்சுட்டு தூங்குறேன், என்ன பண்ண முடியும் அப்படின்னு அந்த அம்மா சொல்லுது. பாவம் உன்னை கட்டிட்டேன் இதை தவிர என்ன அனுபவிச்சேன் அப்படின்ற மாதிரி அந்த பாட்டி அம்மா கிளவி அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்குது. சரி இன்னைக்கு எந்த அப்பா நம்ம வந்து வே வேலைக்கு கூப்பிடுவோம், சோத்துக்கு என்ன பண்ணுறது, அவர் வந்து சொல்லிட்டு போனாங்க, சங்கரப்பன் சொல்லிட்டு போனான் நேற்று, நாமளும் தூங்கிட்டோம், இப்போ சோத்துக்கு என்ன பண்ணுறது வேலைக்கு என்ன பண்ணுறது, ரொம்ப நாளாக வேலை இல்லாமல் இருந்தோம், இன்றைக்கி தான் ஒரு வேலை வந்திருக்குது, ஆ இதையும் விட்டுட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு எந்திரிச்சு வேறு வேறு வாராப்பில் மோலாளி வீடு ரங்கசாமி ஐயர் வீட்டுக்கு வந்தனாக்கா வீட்டில் ரங்கசாமி ஐயர் இருக்கார். என்னய்யா வந்திருக்கிற நேரத்துக்கு காலைல ஒம்பது பத்து மணிக்கு என்ன ஒன்று பொறியிருக்காப்புல. இல்லையா இந்த மாதிரி சமாச்சாரம், தூங்கிட்டேன் ஐயா, தூணு தெரியல, அதனால தான் வந்துட்டு மானத்தை பிஞ்சைக்கு வேலைக்கு போகிறேன் அப்படின்றாரு. பிஞ்சைக்கு வேலைக்கு பெறதா இருக்கு, நீ எல்லாம் வேற மாத்தாள் சொல்லிட்டா, நீ ஒன்றும் பண்ண வேணாம், அதுக்கெல்லாம் ஆள் இருக்காங்க, நீ முதல்ல போ, நல்லா தூங்குன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அனுப்பிச்சிட்டார். இவர் தேவர் அப்படியே சங்கடமாகவே வந்துட்டு இருக்காரு. பாவம் என்ன இப்படி ஆகிப்போச்சு, இன்னைக்கு வேலைக்கு என்ன பண்ணுறது செய்யறதுன்னு சொல்லி வந்துட்டு இருக்காரு. வந்தானாக்கா எதிர்த்தாப்புல வந்துட்டு நாராயணசாமி வந்துட்டு இருக்காப்புல. வந்துட்டு இருந்த உடனே இவர் தேவர் வந்து நாராயணசாமிகிட்ட கேட்காப்புல, என்னய்யா வீட்டுக்கு வந்தீங்களாமே, வந்தால் ஒரு வார்த்தை என்னை எழுப்பி விட்டுருக்கலாம் இல்லையா அப்படின்னு. இப்போ நான் வீட்டுக்கு போனேன், பெரிய முதலாளி வேலை இல்லைன்னு சொல்லிட்டாப்புல அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. நாராயணசாமி வந்துட்டு, இல்லையா நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்க, தூங்கிட்டு எழுப்புறது பாவம் இல்லையா ஐயா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பையன் அந்த மாதிரி என்ன நினச்சிட்டு இருக்கிறான், பாவம் இல்லையா ஐயா, அதான் ஐயா எழுப்பலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாப்புல. இவருக்கு உள்ளே இருக்கிற கோபத்துக்கு வந்து நாராயணசாமி வந்து எரிச்சிருப்பாப்புல, அப்படி உள்ளே பொங்கிட்டு இருக்குது. பேசாமல் ஒதுங்கி அப்படியே நகர்ந்துட்டாரு. இவனும் போயிட்டான். இவர் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டார் தேவர், குமுறுறாரு, இவனுக்கு என்ன வந்து பாவம் பிடிக்க போகுதுன்னு எழுப்பி விட்டா என்ன ஆகிட போகுது, இவன் நாசமாக போவான்ற மாதிரி உள்ள சாபம் கொடுத்துட்டு அப்படி ஒரு குமுறிட்டு இருக்காரு. இவனுக்கு என்ன, நாராயணசாமிக்கு என்ன என்னன்னாக்கா, ச்சே இந்த வேலை இல்லைன்னு என்ன வேற வேலை கிடைக்க போகுது தேவருக்கு, ஆனால் அவர் அவர் அவரை நம்ம தொந்தரவு செய்யலை, தூங்கிட்டு எழுப்பாமல் வந்துட்டோம், அது வரைக்கும் அவன் சந்தோஷம் இவன் நினைக்கிறான். இப்போ என்ன சமாச்சாரம்னாக்கா, இவன் மனசில் நினைக்கிறது அவருக்கு தெரியலை, இவன் சாபம் விடுறது நாராயணசாமி தெரியாது. இவர் சாபம் விடுறதே நாராயணசாமி கேட்டால் நாராயணசாமி என்ன சொல்லுவான்? ச்சே, இந்த கஞ்சிக்கு வழி இல்லாத பயலுக்கு போய் இப்போ நம்ம பிச்சைக்கார பயலுக்கு போய் நம்ம இப்படி செய்ய நினச்சோமேன்னு சொல்லி இவன் நினச்சிருவான் இல்லையா அப்படின்ற மாதிரி கதையை முடிச்சிருப்பார் அழகிரிசாமி அவர். இதில் என்ன அப்படின்னாக்கா, நமக்கு வந்து இவனுக்கு இவனோட பார்வையில் வந்து அவரை சங்கடப்படுத்தக்கூடாது, நம்ம ஒரு ஒரு முற்போக்காக யோசிக்கிறான் இந்த பையன். ஆனால் அவரோட நிலைமை என்ன? தனக்கு வந்து அன்னைக்கு வந்து ஒரு ஜீவனம் போச்சுன்றது அவரோட நிலைமை. அவரோட நிலைமை வந்து கோபம் வந்து இவன் மேலே தான் திரும்புது. ஸோ மனித எண்ணங்கள் வந்து அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி இருக்குன்றத வந்து ஒரு அற்புதமாக எழுதியிருப்பார் கதை.